வணக்கம். லதா சேதுராமன், தஞ்சாவூர், நம்பர் 465. ஸ்ரீ சரஸ்வதி பாடல். கருணையின் உருவாய் கலைகளின் வடிவாய் திகழ்ந்திடும் வாணி சரஸ்வதியே, அழகின் சிகரமாய் அறிவின் தெளிவுமாய் இருந்திடும் தேவி சரஸ்வதியே, அபயம் அருள்பவளாய் அணுவுக்கணுவாய் துலங்கிடும் வாணி சரஸ்வதியே, கீர்த்திகள் அருளிடும் கூத்தனூர் நாயகி காத்தருள்வாயே சரஸ்வதியே. உருவமாய் உருவுள் உருவருள் உருவமாய் பறவை பொருளுமாய் அருளிடும் வாணி சரஸ்வதியே, சதுர்முகன் துணையுமாய் சாந்த ஸ்வரூபியாய் விளங்கிடும் தேவி சரஸ்வதியே, சித்தி அளிப்பவளாய் சித்தம் நிலைப்பவளாய் இருந்திடும் வாணி சரஸ்வதியே, கீர்த்திகள் அருளிடும் கூத்தனூர் நாயகி காத்தருள்வாயே சரஸ்வதியே. தயவு மிகுந்தவளாய் தாய்மை குணத்தவளாய் அனைத்திடும் வாணி சரஸ்வதியே, நயமிகு தேவதையாய் நல்லவருள் தருள்பவளாய் திகழ்பவள் வாணி சரஸ்வதியே. நாத வெள்ளமாய் நலம் தரும் வடிவமாய் இருந்திடும் வாணி சரஸ்வதியே, கீர்த்திகள் அருளிடும் கூத்தனூர் நாயகி காத்தருள்வாயே சரஸ்வதியே. ஸ்படிக நிறமுமாய் பளிங்கு மணமுமாய் விளங்கிடும் வாணி சரஸ்வதியே, பாட்டும் இசையுமாய் கூத்தும் அசைவுமாய் இருந்திடும் தேவி சரஸ்வதியே, வாக்கும் வாழ்வுமாய் தேக்கும் வரமுமாய் அளித்திடும் வாணி சரஸ்வதியே, கீர்த்திகள் அருளிடும் கூத்தனூர் நாயகி காத்தருள்வாயே சரஸ்வதியே. ஈகை குணமுமாய் அகமும் புறமும் சுகமுமாய் இருந்திடும் வாணி சரஸ்வதியே, தோகை வடிவுமாய் துணிவுமான வடிவுமாய் திகழ்பவள் வாணி சரஸ்வதியே. ஏடும் எழுத்துமாய் எழிலின் உருவமாய் தெரிந்திடும் வாணி சரஸ்வதியே, கீர்த்திகள் அருளிடும் கூத்தனூர் நாயகி காத்தருள்வாயே சரஸ்வதியே. காட்சி பொருளுமாய் காயத்ரி உருவம் அருளிடும் வாணி சரஸ்வதியே. மாட்சி மகிமையாய் சாட்சி சரிதமாய் விளங்கிடும் வாணி சரஸ்வதியே. ஆட்சி உருவமாய் அரசின் வடிவமாய் விளங்கிடும் வாணி சரஸ்வதியே. கீர்த்திகள் அருளிடும் கூத்தனூர் நாயகி காத்தருள்வாயே சரஸ்வதியே. கீர்த்திகள் அருளிடும் கூத்தனூர் நாயகி காத்தருள்வாயே சரஸ்வதியே. எம்மை காத்தருள்வாயே சரஸ்வதியே. எங்கள் அனைவருக்கும் நல்வளம் செல்வம் பெருக, கல்வி வளம் பெருக அருள்வாய் சரஸ்வதியே. நன்றி, வணக்கம்.